எத்தனை குட்டி வாங்கியிருக்கீங்க?
5 குட்டி.
5 குட்டினா என்ன குட்டிகள் எல்லாம்?
கருத்த மாதிரி செங்குட்டி ஒண்ணு.
எதுக்காக எல்லாம் போகுது?
வளர்ப்பு
வீட்டு வளர்ப்புக்கு தானே?
வியாபாரம் தான்.
வளர்த்து வளர்த்து விற்பீங்க.
சேல்ஸ் சேல்ஸ்
சேல்ஸுக்கு தான். சரி, வாங்கின விலை எவ்வளவு எல்லாம்?
செங்குடா 8 ரூபா. அது ஜோடி 10 ரூபா.
ஒரு குட்டி 5 ரூபாண்ணே. எவ்வளோனா கொடுப்பீங்க? கொடுக்கறது
கொடுக்கு வளர்த்து கொடுக்கறதா 9 ரூபா 10 ரூபாய் கொடுப்போம். இப்போம்னா 6 ரூபா கொடுத்துருவோம்.
வியாபாரி தான். சரி, எப்படி இருக்கு இன்னைக்கு சந்தை வரத்து எப்படி இருக்கு?
வரத்துக்கு விலையும் பரவாயில்ல, ஒரு மாதிரி நார்மலா இருக்கு.
நல்லா இருக்குண்ணே. சரி அண்ணா, சரி. வாயிலிருந்து வார்த்தைகள் நீங்க வரமாட்டேங்க, என்னன்னு தெரியலையா? வணக்கம் பிரதர், GK மறிவு கத்தார். சரியான கருத்துக்கடா. வாங்க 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 வாங்க. Good morning Arumuga Pandi. Camera வந்துட்டீங்க. சரியான கடை. திருமண சென்னை சேகர் பாப்பா சேகர் ஹாய் அண்ணா, காலை வணக்கம். முருகன் சாடு. திருமங்கலத்து கிடா, சென்னை கிடா. உங்களை வியாபாரி வாங்கி கட்டிட முடிஞ்சிட்டு. கொடியாட்டு கிடா, திருமலை சென்னை. ராஜபாண்டி ஹாய் அண்ணா. ஆறுமுக பாண்டி குட் மார்னிங். நிறைய வரத்து நல்ல வியாபாரம்னு சொன்னாங்க. வாங்க போ. மயிலம்பாடி.
திருநெல்வேலி மாவட்ட பெரிய சந்தை திருமலை. Which place? Tirunelveli. Yusuf Basha, Gopinath Nasuba, Aditya, hi. வணக்கம் வணக்கம் பிரபு, வணக்கம் அண்ணா, வணக்கம் பிரபு. இது அப்படியே பார்க்கலாம் லைவ், அப்படியே அங்கே பார்க்கலாம், அங்கே இருக்கிறது அங்கே பார்த்துக்கலாம், உலகம் ஃபுல்லா பார்க்கலாம். லைவ் லைவ் அப்படியே காமிச்சு அப்படியே பார்த்துக்கலாம். சந்தையை பார்ப்போம். சவுதி அரேபியாவிலிருந்து இருந்து முகமது இப்ராஹிம், குடுவாடா காத்தூர், கோபிநாத் குமார். ரேட் எப்படி சொல்றாங்க ஐயா? ரேட்டு இன்னைக்கு கொஞ்சம் விலை கூட.
நீங்க அந்த பையனை காட்டுங்க. இது ஆட்டு வியாபாரத்தை.
Hi bro, Nassar vlogs. கடை சரியான கடைகள் வந்து சின்ன கடை, பெரிய கடை, கூட்டம் பயங்கரமா இருக்கு.
செம்மறி தான் வரத்து அதிகம், நிறைய செம்மறி, ஒரிஜினல் பொட்டு ஆடுகள். வாங்க. வீரடா ப்ரோ, இன்னைக்கு சொந்த மேலப்பாளையம் எப்படி இருக்கு ப்ரோ? நாங்கள் விருதுநகர்லேருந்து திலகராஜ் பேசுகிறேன். சரியான கடை. ஆட்டுக்கு ஆகும், கோயிலுக்கும் ஆகும். Where is this? பொட்டுக்குட்டி பாப்போம், ஒரிஜினல் பொட்டுக்குட்டி.
5 ரூபாய்க்கு தான்.
ஒரிஜினல் பொட்டுக்குட்டிகள். 5 மாச குட்டி, 7 ரூபா 8 ரூபா. This message. வாங்க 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 வாங்க. எவ்வளோ ரேட் அது?
இது 9 ரூபா சொல்லுதோம்னே ஜோடி. 8 ரூபா கொடுத்துருவோம்னே.
என்ன
சம்சாரியா வந்தா 7000 ரூபாய்க்கு கொடுத்துருவோம். அது நம்ம சேனல்ல இருந்து வந்தா கண்டிப்பா.
கண்டிப்பா. எந்த ஊர், எந்த ஊர் வியாபாரி நீங்க?
நம்ம கோயில்பட்டினே.
கோயில்பட்டி.
ஆமா, நம்ம சேனல்ல சொல்லி நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் வந்தாங்கன்னா 7000 ரூபாய்க்கு கூட கொடுத்துருவோம்.
ஓகே, சரி. இது வியாபாரத்தை வாங்கிட்டு போறீங்களா?
இல்லைண்ணே, எட்டயபுரத்துல இருந்து வாங்கினது, சந்தை கொண்டு வந்து நம்ம லோக்கல்ல வாங்கினது, வியாபாரத்தை கொண்டு வந்திருக்கோம்.
ஆ, எட்டாயிரம் குட்டி தானா?
ஆமாண்ணே.
கலர் கொஞ்சம் இதா இருக்க.
இது ஒரு கலர்ண்ணே. அங்க உள்ளதுலேயும் கிடாய் கொஞ்சம் செவல் அதிகம், அதனால 20 ஊட்டி கொண்டு வந்தோம்.
அப்படியா? எத்தனை கொண்டு வந்தீங்க, எத்தனை வித்தீங்க?
11 ஊட்டி வித்துருச்சு, ஒரு 9 ஊட்டி கிடக்கு. இப்பதான் இறக்க போறேன்.
சரி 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 சரி. பெரிய கிடா, காயடித்த கிடா என்று தமிழர் நில மன்னர் கிட்ட சொன்னாங்க. முருகன் சோறு. நாட்டாடுகள். வாங்க. கருப்பு கிடா.
முதலாளி வாங்க. லைவ் லைவ் ஓடுதா?
நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கா? அன்னைக்கு 10 மணிக்கு வந்த மாதிரி இருந்தாங்க கோடி
ஆஸ்பத்திரிக்கு
ஹாஸ்பிட்டல். சரி சரி சரி. எப்படி இருக்கு இன்னைக்கு? எதுவும் வாங்கினீங்களா பார்த்தீங்களா? இன்னைக்கு வரணும், சாரம் பார்க்கணும். அங்கே உள்ள ஸ்கூலுக்கு டியூட்டி போட்டிருக்காங்க ஒரு 4 நாளைக்கு.
எங்க
இன்னைக்கு இல்லை, இன்னைக்கு இந்த வாரத்தில் வரும். அந்த இது முடிக்கிறதுக்கு அந்த விளையாட்டு ஒன்று வழக்கம் போகணும்.
பிடி சார்
ஆமா பார்க்கணும். உங்க ஸ்கூல்ல எப்படி கோச்சிங் பண்றாங்களா?
ஸ்கூல் வேலையை விட்டு எவ்வளோ நாள் ஆச்சு?
ஏன்
சம்பளம் வரலான்ட்டு அதெல்லாம்
அப்படியா? சம்பளம் வாய்ப்பு
நான் வேணும் பண்ணுவேன். வேலை தான் 850 ரூபா வரும்.
உள்ள போறதுக்கு வாய்ப்பு இல்லையா?
ஆனால் வாய்ப்பே கிடையாது.
பைசா வாங்கி வேற ஆளா போட்டதுன்னு தன்னலோ?
அப்படிலாம் கிடையாது. இன்னும் மட்டும் போக வாய்ப்பே கிடையாது.
அப்படியா?
8 வரை தான் எய்டட்.
ஓ, அதுக்கு வேற கிடையாதா? சரி, இது லைவ்ல போயிட்டு இருக்கு. வர வாரேன், நான் முடிச்சுட்டு வரேன்.
சரி, ஓகே.
ஆ ஆ. ஷேக் முகமது ரிலா. கடாய்கள் நல்ல நல்ல கடாய்கள் வந்திருக்கு. ரேட்டு கிலோ 700 ரூபாய் 800 ரூபாய் அந்த ரேஞ்சில் தான் இது பண்ணுவோம். ஆந்திரா குட்டி, கர்நாடகா குட்டி, கோங்கு குறும்பும்பாங்க. வாங்க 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 வாங்க. ஆ
வாங்க, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கா, நல்லா இருக்கா.
நீங்க சப்ஸ்கிரைபர் நீங்க செல்ல நல்லா போட்டு வருவீங்க டெய்லியும்.
அப்படியா? சரி சரி சரி. போட்டுருக்கீங்களா? சரி, ஏதாவது வாங்கியிருக்கீங்களா இன்னைக்கு?
நீங்க வாங்கலாம், ஆனா புடுக்க வந்துட்டோம்.
அப்படியா? எத்தனை கொண்டு வந்தீங்க?
குட்டி கிடா குட்டி.
எந்த ஊரு?
நம்ம ஜான் பாண்டியர் வீட்டு பக்கத்துல அண்ணா தெரு.
அப்படியா? எத்தனை குட்டி கொடுத்தீங்க?
ஒரே ஒரு குட்டி தான் கொடுத்தோம்.
லாபம் கிடைச்சா?
லாபம்.
பரவாயில்ல. சரி, லைவ் போட்டுட்டு இருக்க வாரேன். சரி, ஆ சரி சரி ஆ சரி. Okay, thank you thank you. நல்லா இருக்கா? சரி
ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
சரி. ஆடு வளர்க்கீங்களா நீங்க?
ஆடு வளர்ப்போம். ஆடு
ஓஹோ, எத்தனை ஆடு வளர்க்கீங்க? செம்மறியா இது?
இது வாங்கி கொடுப்போம், வாங்கி கொடுப்போம்.
ஓ, வியாபாரம் உண்டுண்ணே.
ஆமா.
எல்லா வாரம் மேலப்பாளையம் சந்தைக்கு வருவீங்களா?
இல்ல, எப்ப மாட்டேன்.
எப்பமா தான் வராது? சரி சரி.
கொடுக்கணும்னா வருவோம். பொங்கல் தீபாவளி அந்த மாதிரி.
ஆ ஆ சரி சரி.
சரி.
வாங்க. இந்த குட்டி தான் சொன்னீங்களா?
ஆமா,
எப்படி கேட்காங்க இத?
இது நான் 22 ரூபா சொன்னேன்.
ஜோடி.
ஆமா, அவங்க 17 ரூபாய்க்கு கேட்காங்க.
ஆ எப்படியா? உங்க நம்பர் இருந்தா சொல்லுங்க பாப்போம். வேணுமா நம்பர் சொல்லலாமா வேண்டாமா?
நம்பர் சொல்லலாம், நம்பர் சொல்லலாம்.
சொல்லுங்க.
94 42 31 50 04.
ஆ ஆ சரி, இன்னொரு டைம் சொல்லுங்க.
42 94 42 31 50 04.
திருநெல்வேலி மாவட்டம் வியாபாரி. இந்த குட்டிகள் கிடக்கு.
ஆ ஆமா ஆமா.
எத்தனை கிடக்கல?
இதுல 10 குட்டி இருக்கு.
சரி சரி. இல்லை எங்க
டிவியில போடுற மாதிரி போட்டு விடுங்க. பெரிய பாறை வியாபாரி டிவியில போட்டு.
ஆமா, இல்ல இல்ல, இது பூரா
இல்லை எங்க உள்ள குட்டிகள் ஆக்சுவலா? வடக்கத்தானே?
கோயில்பட்டி.
கோயில்பட்டி குட்டிகள், நயம் குட்டிகள், வளர்ப்பு சூப்பரா இருக்கும்ண்ணே.
ஆமா ஆமா ஆமா. நீங்க போட்டு விடுதான்ட்டு மாசம் ஒன்னாகி போச்சு.
இவருக்கு வந்து கெங்கண்ட கைத்தாரு, கெங்கை கொண்ட கைத்தாரு ஊரு.
ஆமா.
இவர் நம்ம வீட்டு பக்கம் வருவாரு.
உங்களுக்கு உலகம் அதுக்கு ஆட்சி பெரிய வேற என்ன சொல்லியா? அதான் இவர் கெங்கண்ட கைத்தாருன்னு சொல்லுங்க.
நல்ல பொட்டு குட்டிகள், சரியான மயிலம்பாடி சாரி. வாங்க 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 மாலாடி. தேவரம் குட்டிகள், இது நாட்டுக்குட்டி, ஆடு வளர்ப்புக்கேற்ற ஆடு, வயசான ஆடு, ஆடு ஒரிஜினல் எட்டயபுரம் ஆடு சரியா இருக்குன்னா பெருசு. இதான் எட்டயபுரம் ஆடு.
எட்டயபுரம்.
உயிரிடையே 30 கிலோ இருக்கும் ஆடு, 30 கிலோ 40 கிலோ இருக்கும். நல்ல ஒரிஜினல் எட்டயபுரம் ஆடு. இந்தா.
அது ஒரிஜினல் கொடியாடு, ஒரிஜினல் இல்லை, கலப்பு தான். உயரம் இல்லை, உயரம் வேணும், நெஞ்சு உயர்த்து வேணும். கருப்பாடு, நாட்டாடு,
இந்த இதோட ஒரு
Mayilampadi farmer the gold Isakkiyappan அண்ணா வணக்கம். பொங்கு குரும்பை குட்டி என்ன விலை? கிலோ 450 ரூபாய் கொடுக்குறாங்க. பொங்கு குரும்பை உயிர் இடையில 450. இடப்பட்டு எடுத்துக்கோங்க. மயிலம்பாடி 25 கிலோ 30 கிலோ மயிலம்பாடி. ஆந்திரா குட்டி பெர் கேஜி 450.
இப்போ மாதம் 30,000 40,000 சம்பாதிக்கும் போது எங்களுக்கும் கொஞ்சம் கொடுக்கணும்ல, யாரும் வைக்காம இருக்கும்போது.
மாசம் 30,000 சம்பாதிச்சா கார்ல வந்துட்டு போயிருவேன்.
கிடாலாம் பொட்டு கிடா போட்டு விளம்பரப்படுத்துறியா?
நான் வளர்த்துக்குது.
வளர்த்ததா?
அப்ப இப்போ எவ்வளவுதான் வருது?
இப்ப லைவ்ல போயிட்டு இருக்கு பிற பேசும்.
இல்ல.
லைவ்ல சொல்லணும்ல உண்மையா.
இதான் யாருனாலும் செய்யலாம், நீங்களும் நினைச்சாலும் செய்யலாம்.
சரி.
ஆமா, திறமை இருக்கணும், அவ்வளவுதான் தொழில்.
ஆனா தொழில்
ஆமா, இதெல்லாம் யாரும் ரெக்கமெண்டும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. என்ன முதல் 2 வருஷம் ஒரு வியூஸ் வர ஒண்ணு வர பிச்சை தான் எடுக்கணும்.
ஐடியா.
தெருல இருந்து பிச்சை எடுப்போம், அந்த கதை தான். அதுக்கு பிறகு திறமை இருந்துச்சுன்னா அதுவே தூக்கி விடும். நம்ம பேச்சு எல்லாம் மக்களுக்கு பிடிச்சிருக்குன்னு வச்சுக்கோங்க, அது பிறகு தூக்கி விடும். அது வரைக்கும் நம்ம
வேறு சேனல்ல நம்ம ஊர்ல ஒரு பையன் ரொம்ப தீவிரமா பாக்கான்.
ரொம்ப தீவிரமா பாக்காங்க. எவ்வளவு அப்படி அப்படியா?
போட்டுட்டு பார்த்துட்டு ஐயப்பன் ஐயப்பன் ஒரு பையன்.
ஒரு மாசத்துல அப்படி
நம்ம சேனல் ஓரளவு உண்மையா இருக்குதா? ஓரளவுக்கு ரொம்ப பொய் பொய்யா இல்ல
உண்மையா இருக்கு, உண்மையா இருக்கு,
அப்படியா?
இல்ல
உண்மையா
ஒரு வருஷத்துல அவ்வளவு வந்துருதுன்னா வாங்க
வந்துருது.
இல்ல.
கிளாமரி வேணுமா? வேணா பாருங்க.
ஒரு வருஷம் அந்த கோயில்பட்டி பக்கத்துல வளர்க்காங்க விற்காங்களா அண்ணாஜி? அங்க உள்ளதெல்லாம் வித்து ஒரு வருஷம் கிட்டே 20 ரூபாய் வித்துதாங்கல்ல.
ஆமா, வித்துருந்தாங்கல்ல, அவங்க என்ன செலவழிப்பாங்க
அவங்க கம்மன்
இல்ல அங்க உங்களுக்கு இந்த இதெல்லாம் கிடைக்கல, சோளங்களெல்லாம்.
கடைக்கு.
நம்ம ஊர்ல நெல்லு போடுதான் வயல்ல, அங்கே சோளம் மக்காச்சோளம்
ம்,
அவங்க தான்
அவங்க அப்படித்தானே போடுதாங்க.
ஆமா, அவங்க செலவு அதிகமா செலவழிப்பாங்கல்ல, நம்ம செலவழிக்க மாட்டோம்ல.
கண்டிப்பா. இதுல எங்க உள்ளது?
அதான் எட்டயபுரம் கோயில் கோயில் போயிட்டாங்க.
எட்டயபுரம் கோயில்பட்டி கிடாய்கள் தானே?
ம், பூரா உடை அடிச்சது.
உடனே அடிச்சதா அடிக்காதா? உடனே அடிச்சதுன்னு
உடைய அடிச்சா தானே ஏறும்.
பல்படா மருதாசு வழக்கம்.
ரைட்டு. உடனே அடிச்சா வெயிட்டு டக்குன்னு ஏறும்.
ஏறும்.
உடனே அடிக்கலன்னா கொஞ்சம் ரேட் ஆகும்ண்ணே.
ஆமா.
வணக்கம் வணக்கம். மெசேஜ் போட்டுக்கிட்டே இருப்பாங்க. நான் வருதுல மெசேஜ்.
வெள்ளிவேல் வணக்கம். மாயா பிரேம் வணக்கம். உமாவா ஹாய். இசக்கியப்பன் அண்ணன்.
ஓ, இதுலயே மெசேஜ் ஓடிக்கிட்டு இருக்கேனே.
ஆமா, அவங்க அடிச்சோடனே அடுத்த செகண்டுக்கு வந்துடும்.
அதானே.
அண்ணன் கேட்டவுடன் பதிலளித்ததுக்கு நன்றி நன்றி.
இதை பார்த்துட்டு உடனே அவங்க அனுப்பிடுவாங்களா?
சுரேஷ் ஹாய்.
லைட்டு கொடுத்த உடனே இவருக்கு வந்து
எல்லாம் ஆன்லைன்ல வருங்கால எல்லாம் நீங்க பணமே இருக்காது.
கண்டிப்பா கண்டிப்பா. பணமே இல்ல, இப்பவுமே இல்ல.
இன்னும் கொஞ்ச நாள்ல
அதெல்லாம் நம்பிருப்பாங்களா மனுஷ மக்கள்? நம்பிருக்க மாட்டாங்க.
ஆனா ஏமாத்திட்டும் போயிருந்தாங்களா?
ஆனா ஆன்லைன்லயே உங்களுக்கு சீட்டிங் தான். நீங்க அதை பயன்படுத்தணும் ஒழுங்கா. கையில வந்து நேரடியா முடிச்சிடணும்.
அதான் நெட் கேஸ் அதான் பிரச்சனை.
என்ன போட்டு இருந்தா அண்ணா போட்டு இருந்தாலும் ஆமா பிரச்சனை. எவ்வளவு அண்ணாச்சி இருக்கு? எவ்வளவு ரேட் சொல்றீங்க
37, 34 ரூபா சொல்லுதேன்.
ஜோடினா?
ஆ ஜோடி ஒரு மாதிரி ஆவரேஜுக்கு பருமறியும் கிடக்கு, பொடிமறியும் கிடக்கு, 21 கிலோ இருக்கும்.
எத்தனை கிலோ கறி இருக்கும்? ஒண்ணு 21 கிலோ கறி இருக்கும். 17 ரூபா சொல்லுதீங்க. எவ்வளவுனா கொடுக்கலாம் கடைசி ஏதாவது வாய்ப்பு?
ஒரு மாதிரி 16 ரூபா சைஸ்னா கொடுத்துட வேண்டியது.
குட்டி 16 ரூபா. பல்லு போடல.
ஆமாம், ஜோடி 31 ரூபாய்க்கு கேட்காங்க கறி கடைக்காரங்க.
ஒரு அப்படியா? நம்பர் ஏதாவது சொல்லலாமா?
ம் 63 81 62 54 24.
லைவ்ல சொல்லுங்க பாப்போம். ஆ ஆ எந்த ஊர் வியாபாரி?
தேர்க்கன்குளம்,
சேர்க்கங்குளம். எது பக்கத்துல? பக்கத்துல சாத்தான்குளம் பக்கமா?
பேய்க்குளம் பக்கம்.
பைக்குளம், தூத்துக்குடி சாத்தான்குளம் பைக்குளம் பக்கம்.
பேய்க்குளம்
ஓகே. எப்படி வியாபாரம் இருந்துச்சு?
யாரும் பரவாயில்லாம இருக்கு.
பரவாயில்லாம இருக்குண்ணா?
நம்பர் சொன்ன உடனே நம்பர் அதுல பதியுமா?
15 அப்படியே.
அப்படியே இருக்கும். ஆன்லைன்ல அப்படியே ரெக்கார்ட்ல இருக்கும்.
அந்த ரெக்கார்ட்ல நம்பர் இருக்கும்.
இருக்கு. இது லைவ், இப்படியே பாத்துக்கலாம்.
லைவ்.
இதே செகண்ட்ல உங்களுக்கு வெளிநாட்டுலயும் பாத்துக்கலாம். 2 செகண்ட், 1 செகண்ட் 2 செகண்ட் வித்தியாசம் இருக்கும். காலம் மாறுது, அவ்வளவுதான்.
உங்களுக்கு எந்த ஊரு?
எனக்கு இங்க கரிசல் பெட்டி.
கரிசல்.
சரி சரி, நான் போயிட்டு வரேன். போயிட்டு வந்து நாட்டுக்கட்டி கறிக்கட்டி தற்போது எடை உயிரிடை போட்டு விற்காங்க. மயிலம்பாடி உயிரிடை 400 ரூபாய். மயிலம்பாடி உயிரிடை இன்னைக்கு 400 ரூபாய். ஒரு தாயாடு 2 குட்டி, மதிப்பு 15 ரூபா. விற்கிறது வாங்குறது திறமை போல. 12-13 தான் மேலப்பாளையம் சந்தை போகும். நாட்டாடு, நாட்டு ஆடுகள், சாத்தான்குளம் சைடில் உள்ள ஆடுகள் வியாபாரி போடுறாங்க. தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளம் சைடில் உள்ள. வாங்க. பொட்டு கட்டி, கலாறு கட்டி, வெடியை கட்டி, பால் கட்டி மப்பு, பால் குடி மப்புல இருக்கு.
சரியான கடை. எல்லாரும் ஒரு குட்டி 2 மாசம் குட்டி தான், எல்லாம் 2 மாசம். திருநெல்வேலி மாவட்டம் சுந்தரபாண்டிபுரம். ஓகே, மயிலம்பாடி என்ன ரேட்? கிலோ 400 ரூபாய் உயிரிடையில. இன்னைக்கு மேலப்பாளையம் சந்தையில வித்துட்டு இருக்காங்க. உயிர் இடையில 400 ரூபாய்க்கு வித்துட்டு இருக்காங்க மயிலம்பாடி. அண்ணா the simplicity, thank you. Hi bro, வணக்கம். சிக்கந்தர் அப்பாஸ் நன்றி. நாசர் விளாக்ஸ் ரேட்டு கேளுங்கள். வியாபாரி ஒழுங்கா வாய் திறக்க மாட்டேங்காங்களே. சூர்யா ப்ரோ, கொடி ஆடு குட்டிங்க, கொடி ஆடு அவ்வளோ வரல. சரியான கிடா, சரியான கிடா. காக்குடா காக்குடா எவ்வளவு சொல்றீங்க? ஏய் ஏய், தூக்கி விட்டு போயிடுதா? தூக்கி வீசிட்டு பாருங்க. முடியுமா? மல்லு கட்டுதாரு. கிடாவா காக்குடா? ஆட்டுக்காவும் வேண்டாம்,
உள்ள விடாத. அத்துரு மாதிரி கை.
மெதுவா மெதுவா. ஆட்டுக்காவன முரட்டு கிடாவா இருக்க, மாப்பிள்ளை கடை தூக்கிடும் பாருங்க.
ஆமா, ஆட்டுதான். குறுக்க பிடிக்காத, குறுக்க பிடிக்க முடியல. ஏன் சாடி?
இருக்கப்படியாது இருக்கப்படியா கூச்சம் இருக்கணும்.
அப்படியா? ஏன் அப்படி தப்பு போட்ட?
எவ்வளவு ரேட் அது?
அது 35 ரூபா சொல்லலாம்.
அப்படியா?
ஆமா, ஒழுங்கா நூத்தி பிடி.
இப்படிப்பட்ட நமக்கு நம்ம உயரம் தெரியலையா? அப்படி ஃப்ரீயா விடுங்க, இருக்கணும்.
அங்க பிடிக்கும், அங்க பிடிக்கும்.
அப்படியா? எவ்வளோண்ணா கொடுப்பீங்க? அமைக்க முடியலையா? எவ்வளவு சொல்லுதீங்க, எவ்வளோண்ணா கொடுப்பீங்க?
32.
சொல்லுது அது கொடுக்க முடியாத
ஆமா, 27 கேட்டிருக்கு.
பரவாயில்லையா? கறி மதிப்பு எவ்வளவு காணும்?
ஒரு 27 கிலோ இருக்கும்.
சரியான கடா. சந்தைக்கு வந்தேன்னா இப்படி பிடிச்சா டைட்டா பிடிச்சா பம்மிடுதுன்னா, இல்லாட்டா ஃப்ரீயா விட்டா நல்லா நிமிந்து நின்னா நல்லா இருக்கும்.
ஆமா ஆமா, பிடிக்க முடியல, இழுத்துட்டு போய்
ஒரு ஆள் பிடிக்க முடியாதோ? சரி, ஓகே. எந்த ஊர் வியாபாரி நீங்க?
பதைக்கும்.
பதைக்கம் பக்கத்துல பெரியூர் காரியாண்டி, மொனஞ்சிப்பட்டி பக்கம்.
ஆமா, காரியாண்டி. ஆமா ஆமா,
திருநெல்வேலி மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா?
திருவள்ளி மாவட்டம் தான்.
திருநெல்வேலி மாவட்டம். சரி.